உலகம் முழுவதும் பல்வேறு பெயர்களில் இவர்கள் வசித்து வந்தாலும் தமிழகத்தில் முப்பத்தி ஆறு வகையானவர்கள் வசித்து வருகிறார்கள். இதில் நீலகிரியில் மட்டுமே ஏழு வகைகளிலான பழங்குடியினர் வசித்து வருகிறார்கள். முப்பத்தி ஆறு வகையினர் இந்த பழங்குடியினர் பட்டியலில் இருந்தாலும் அண்மையில் புதிதாக பழங்குடியினர் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிற சமூகம் நரிக்குறவர் சமூகம். மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நரிக்குறவர் சமூகத்தை நரிக்குறவர் என்று சொல்லுவது கூடாது, பண்பாட்டு முறைகளில் மிக சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய பெயர்களை இனிமேல் நான் நெறிக்குறவர்கள் என்று அழைப்பேன் என்று சொன்னார். நரிக்குறவர் சமுதாயம் அன்றிலிருந்து இப்பொழுது நெறி தவறாமல் நெறி பிழலா பிறழாமல் வசித்து வருபவர்கள் என்பதால் நெறிக்குறவர் சமூகம் என்றே அழைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த நெறிக்குறவர் சமூகம் பழங்குடியினர் பட்டியலை பொறுத்தவரை முப்பத்தி ஏழாவதாக அண்மையில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ஏராளமான பேர் கல்வியிலும் சிறந்து விளங்கி சாதிக்க தொடங்கி இருக்கிறார்கள். மிக சிறந்த பொறுப்புகளில் இச்சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அலங்கரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். பிரசவித்த மறுநாளே தேர்வு எழுதி இருபத்தி மூன்று வயதில் மிகப்பெரிய சாதனை படைத்த ஸ்ரீபதி திருவண்ணாமலை மாவட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஜவ்வாது மலையைச் சேர்ந்த ஒரு இருபத்தி மூன்று வயது பழங்குடியின பெண் ஸ்ரீபதி என்கின்ற பெண் சிவில் நீதிமன்ற தேர்வில் தேர்வாகி இன்றைக்கு ஒரு நீதிபதிக்கான தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய அளவில் நாம் எல்லோரும் பெருமைப்படத்தக்க ஒரு நிகழ்வு. அதேபோல்தான் நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி அருகில் இருக்கிற சோலூர் மட்டம் தும்பி பொட்டு பகு பெட்டு பகுதியில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி ஸ்ரீமதி, திருவண்ணாமலையில் ஒரு ஸ்ரீபதி எப்படி சிவில் ஜட்ஜாக வந்திருக்கிறாரோ அதுபோல் ஸ்ரீமதி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்பொழுது திருவண்ணா திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பு பயின்று வருகிறார் என்பதும் மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே பழங்குடியின மக்கள் இன்றைக்கு நீதிபதிகளாகவும் மருத்துவர்களாகவும் வலம் வருகிற அளவுக்கு இன்றைக்கு அவருடைய கல்வி அறிவு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. கொரோனா பேரிடர் காலத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மலைவாழ் மக்கள்தான் முதன் முதலில் நூறு சதவிகிதம் தடுப்பூசியை போட்டுக்கொண்ட பெருமைக்குரியவர்களாக இருந்தார்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே தடுப்பூசியை முழுமையாக செலுத்திக் கொண்டவர்கள் என்கின்ற வகையில் நம்முடைய நீலகிரி மாவட்டம் அதற்கு முதலிடத்தை பிடித்தது. அந்த அளவுக்கு இந்த மக்கள் அரசின் திட்டங்களுக்கு ஒத்துழைப்பை நல்குபவர்களாகவும் இருக்கிறார்கள். நான் கென்யா, டான்சானியா போன்ற பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அந்த கென்யா, டான்சானியா போன்ற நாடுகளில் வசிக்கிற பழங்குடியின மக்களை பெரும்பகுதியானவர்களை மாசாய் என்று அழைப்பார்கள். இந்த ஆப்பிரிக்க பழங்குடியினர் பல்வேறு வகைகளிலான பெயர்களில் இன்றைக்கு உலக அளவில் புகழ்ந்து விள புகழ்பெற்று விளங்குகிறார்கள். மாசாய் பழங்குடியினர், ஹாமர் பழங்குடியினர், பன்யன் கோல் பழங்குடியினர், கர்மா சுர்மா பழங்குடியினர், உடாப் பழங்குடியினர், சீவா பழங்குடியினர், ஃபுலானி பழங்குடியினர் என்று பல்வேறு வகைகளில் இந்த பழங்குடியினர் இன்றைக்கு உலகம் முழுவதும் மிக சிறப்பான வகையில் ஒரு பண்பாட்டு புரிதலோடு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மக்களிடையே பெரிதும் பரவும் நோய்கள் தலசீமியா, ஹீமோகுளோபினோபதி, சிக்கல் செல் போன்ற அனிமியா நோய் நோய் பரவல்கள் அதிகரித்து வருகிறது. ஹீமோகுளோபினோபதி, தலசீமியா, சிக்கல் செல் அனிமியா போன்ற மரபணு நோய்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவதற்கும் மருத்துவம் பார்ப்பதற்கும் இந்த துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் நான் சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கிற தாளவாடிக்கு சென்று இந்த திட்டத்தை நேரடியாக தொடங்கி வைத்திருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்கேயெல்லாம் பழங்குடியினர் அதிக அளவில் வசித்து வருகிறார்கள் என்றால் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரத்திலும், கொடைக்கானலிலும், பழனியிலும், ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி பகுதிகளிலும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டார், மேல்புறம் மற்றும் தோவாலை பகுதிகளிலும், திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை துறையூர் மற்றும் உப்பிலியாபுரம் பகுதிகளிலும், திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாதனூர் மற்றும் நரியம்பட்டு போன்ற பல்வேறு பகுதிகளில், அதாவது ஒரு பனிரெண்டு வட்டாரங்களில் இந்த மரபணு ஆலோசனை மற்றும் நோய் உள்ளவர்களுக்கான சிகிச்சைகள் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது.